Mount Zion Matriculation மேல்நிலைப்பள்ளி, புதுக்கோட்டை. மூன்றாம் வகுப்பு தமிழ் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, இந்த வகுப்பில் முதல் பருவத்தில் பாடம் ஆறு துணிந்தவர் வெற்றி கொள்வர் அப்படிங்கிற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது யார் துணிச்சலோடு செயல்படுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த கதையை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாடத்துக்குள்ளே போகலாம். மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு அவர்களின் வகுப்பு ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார். ஒரு அறையின் நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அந்த அறையினுள் சென்று பெட்டியினை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என்பதே அப்போட்டியாகும். அதாவது மூன்றாம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களோட வகுப்பு ஆசிரியர் வந்து ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறாங்க. ஒரு அறையோட நடுவில் பெட்டி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த அறைக்குள்ளே சென்று யார் பெட்டியை தூக்கிட்டு வராங்களோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படிங்கிறது தான் அந்த போட்டி. அனைத்து மாணவர்களும் ஆவலுடன் பெட்டி வைக்கப்பட்டிருந்த அறையினுள் சென்றனர். அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி உருவ அளவில் பெரியதாக இருந்தது. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது. உடனே அம்மாணவி பெட்டியினை எளிதாக தூக்கினாள். அதாவது இந்த போட்டி அறிவித்ததுக்கப்புறம் எல்லா மாணவர்களும் அந்த பெட்டி வைக்கப்பட்டிருந்த அறைக்குள்ளே போகிறாங்க. அறைக்கு நடுவில் ஒரு பெட்டி ஒன்று உருவ அளவில் ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னே மாணவர்கள் நிறைய பேர் வந்து அந்த பெட்டியை நம்மளால் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போட்டியிலேருந்து விலகிறாங்க. மேலும் நிறைய பேர் வந்து நம்மளால் பெட்டியை தூக்க முடியலை அப்படின்னா மற்றவங்களாம் சிரிப்பாங்களே அப்படின்னு நினச்சி போட்டியிலேருந்து கலந்து கொள்ளாமல் திரும்பிட்டாங்க. கவியரசி அப்படிங்கிற ஒரு மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே அப்படின்னு பெட்டியை வந்து நகர்த்துறான். நகர்த்தும் போது பெட்டி வந்து எளிதாக நகருது. உடனே அந்த மாணவி வந்து பெட்டியை தூக்கிட்டான். பெட்டியை நகர்த்துறா, அது எளிதாக நகரவும் பெட்டியை தூக்கிட்டான். மற்ற மாணவர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பிற மாணவர்கள் அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர். பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடிச் சென்று தாங்களும் பெட்டியினை தூக்கி பார்த்தனர்.
பெட்டி தூக்குவதற்கு சுலபமாக இருந்தது. மாணவ மாணவிகள் ஆசிரியரிடம் சென்று, பெட்டி பெரியதாக இருந்ததால் நாங்கள் முயற்சி செய்யவில்லை என்றனர். அதற்கு ஆசிரியர், அது காகிதத்தால் செய்த பெட்டி என்று மாணவர்களிடம் விளக்கினார். மேலும், ஒரு செயலில் இறங்குவதற்கு முன் சிந்திக்க வேண்டும். ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மால் முடியும் என்று நம்ப வேண்டும் என அறிவுறுத்தினார். மற்ற மாணவர்கள் எல்லாருமே கவியரசி பெட்டியை தூக்குனதை பார்த்து வியப்போட பார்க்குறாங்க. மற்ற எல்லாரும் தயக்கம் விளங்கி ஓடி போய் பெட்டியை தூக்குறாங்க. பெட்டி எப்படி இருக்குது? தூக்குறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. எல்லா மாணவ மாணவிகளும் ஆசிரியர்கிட்ட போய், பெட்டி பெருசாக இருந்ததுனால நாங்கள் முயற்சி செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாங்க, அது காகிதத்தினால செய்த பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் ஒரு செயலில் நம்ம இறங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? சிந்திக்கணும். ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம நம்பணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க. நீங்கள் எல்லாரும் தயக்கம் காட்டியதால் வெற்றி பெறவில்லை. தன்னால் முடியும் என்று நம்பி கவியரசி முயன்றதால் வெற்றி பெற்றாள். எனவே அன்பு குழந்தைகளே, தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி. துணிந்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. நீங்கள் எல்லாரும் பயந்து தயக்கம் காட்டினதுனால வெற்றி பெறலை. ஆனால் கவியரசி மட்டும் முயன்றதுனால வெற்றி பெற்றா. அப்போ தோல்வியோட அடையாளம் தயக்கம், வெற்றியோட அடையாளம் முயற்சி. யார் துணிச்சலோடு செயல்படுறாங்களோ அவங்க தோற்று போக மாட்டாங்க. யார் தயங்கி தயங்கி நிற்கிறாங்களோ அவங்க வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவியரசிக்கு பரிசும் கொடுக்குறாங்க. நாம் விதைக்கும் விதைகளில் முயற்சியுடன் மண்ணை பிளந்து கொண்டு வருபவையே செடிகளாகின்றன. தயங்கி நிற்பவை தங்கி விடுகின்றன. அதுபோல கவியரசி தயங்காமல் துணிச்சலாக செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியை கூறினார். கவியரசிக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கினார். கவியரசியும் மகிழ்ச்சி அடைந்தாள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நம்ம விதைக்கிற விதைகளில், அதாவது மண்ணில் விதைக்கிறோம் இல்லையா, அந்த விதைகளில் எந்த விதை வந்து முயற்சியோட மண்ணை பிளந்துக்கிட்டு வெளியில் வருதோ அதுதான் செடியாக மாறுது. எல்லா விதையும் முளைக்கிறது இல்லை இல்லையா, அதே மாதிரி தயங்கி தயங்கி எந்த விதை நிற்குதோ அது கீழேயே அப்படியே மண்ணோட மண்ணாக உரமாக போயிடுது. அதுபோல் கவியரசி வந்து தயங்காமல் துணிச்சலோடு செயல்பட்டதுனால தான் வெற்றி பெற்றா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்கிறாங்க. கவியரசிக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்குறாங்க. கவியரசி மகிழ்ச்சி அடையார். அப்போ முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். யார் ஊக்கத்தோடு செயல்படுறாங்களோ அவங்க இகழ்ச்சி அப்படிங்கிற அவமதிப்பு எப்பயுமே அடைய மாட்டாங்க, வெற்றி தான் பெறுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாடம் ஒரு உதாரணம். சரியா? நீங்களும் இனிமேட்டுக்கு துணிச்சலோடு செயல்பட்டு எந்த ஒரு கார காரியத்திலையும் வெற்றி பெறணும். சரியா? நன்றி குழந்தைகளே.